அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து 886வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், நம்மோடு சேர்ந்து இருப்பவர்கள், நம்மோடு நெருக்கமாக இருப்பவர்கள், நம்மோடு உறவினர்கள் போல இருப்பவர்கள் அல்லது உறவினராகவே கூட இருப்பவர்கள், அவர்கள் உள்ளத்திலே பகை கொள்வாராயின் நம்முடைய இறப்பை தவிர்ப்பது அரிது. அதாவது நாம் இறப்பது என்பது உறுதின்றார். எப்போ? நம்மோடு நெருக்கமானவர்கள் அவருடைய உள்ளத்திலே பகை தோன்றுமானால் நமக்கு அழிவு நேருவது உறுதி அப்படின்றார். ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் எஞ்ஞான்றும் ஒன்றாமை ஒன்றல் அரிது. அதாவது என்ன பொருள்னா அதுக்கு, ஒன்றியார் கண், ஒன்றியார் என்றால் நம்மோடு ஒட்டி இருப்பவர்கள், நம்மோடு உறவு கொள்பவர்கள், நம்மோடு உறவினராக இருப்பவர்கள், நண்பராக இருப்பவர்கள், நெருக்கமாக இருப்பவர்கள், வேண்டியவர்களாக இருப்பவர்கள். இவர்களிடத்திலே ஒன்றாமை படின், அதாவது வேறுபாடு, பகை, பகையானது படின் தோன்றினால், ஒன்றாமை என்றால் பகை, நம்மோடு ஒன்றாக இல்லாமல் இருத்தல், அப்ப பகை தானே. ஒன்றாமை படின் நம்மிடத்திலே அவர்கள் பகை கொண்டால், அவர்களிடத்திலே பகை தோன்றினால், எஞ்ஞான்றும் எப்பொழுதும், பொன்றாமை அதாவது அழியாமல் இருத்தல் என்பது ஒன்றல் அரிது. அது அழியாமல் இருத்தல் என்பது அரிது. என்ன சொல்றார் பாருங்க, அழியாமல் இருத்தல் என்பது, அதாவது நம்மளுக்கு அழிவு கூடுதல் என்பது இல்லாமல் இருப்பது அரிது. அப்படி என்ன பண்றாரு, எதிர்மறையா சொல்றார். நீ சாகாமல் இருப்பது என்பது தவிர்க்க முடியாதுன்றார். அப்ப என்ன ஆகும், உனக்கு கட்டாயம் நிச்சயமா அழிவு வரும்ன்றார். ஒன்றியார், ஒன்றியார் கண், ஒன்றியார் கண் என்றால் நம்மோடு நெருங்கி இருப்பவர்கள் இடத்திலே ஒன்றாமை படின் பகையானது தோன்றினால் எஞ்ஞான்றும் எப்பொழுதும் பொன்றாமை அழியாமல் இருத்தல் ஒன்றல், அதாவது நமக்கு அழிவு கூடுதல் என்பது அரிது. சாகாமல் இருத்தல் என்பது அரிது என்றார். அப்ப என்ன அர்த்தம்? உனக்கு சாவு வந்துடும் ஐயான்னு அர்த்தம். இப்பொழுது மீண்டும் இந்த குறளை பார்ப்போமா?
ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If dissatisfaction is disaffection arises among one's people, if disaffection arises among one's people, it will be hardly possible for one to escape death. அவர்கள் அழிவிலிருந்து தப்புவது என்பது அரிது அப்படின்றார். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.